லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில்.
விமலேஷ் வழங்க கேட்கலாம். விமலேஷ், இந்த சம்பவம் குறித்து விரிவான தகவல்களை பதிவு பண்ணலாம்.
நிச்சயமாக நிஷா, தென்காசி மாவட்ட சாரி நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் அடுத்த பொத்தை பகுதியை சேர்ந்தவர் இசக்கி பாண்டி. இவர் அந்த பகுதியில் பாஸ்ட் ஃபுட் கடை நடத்தி வருகின்றார். இவருக்கு ஆலங்குளம் அருகே உள்ள நெட்டூர் பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவருடன் திருமணம் நடந்தது. இந்த நிலையில் குடும்ப தகராறு காரணமாக கணவரிடம் கோபித்துக் கொண்டு அந்த பெண் வந்து நெட்டூர் பகுதிக்கு வந்துள்ளார். இந்த நிலையில் மனைவியை அழைத்து செல்வதற்காக இசக்கி பாண்டி நேற்றிரவு நெட்டூர் வந்துள்ளார். மனைவியை வந்து தன்னுடைய குடும்ப நடத்த வருமாறு அழைத்துள்ளார். அவர் வந்து அதற்கு மறுப்பு தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அந்த பெண்ணுடைய மாமனாரும் தன்னுடைய மகளை வந்து கணவருடன் அனுப்புவதற்கு விருப்பம் இல்லாமல் என்பதை தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அங்கு அந்த பகுதியில் வந்து ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டு மனைவிக்கும் அந்த அவருக்கும் இடையே வந்து பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. இது குறித்து அவரது மாமனார் வந்து அருகில் உள்ள நெட்டூர் புறக்காவல் நிலையத்தில் தகவல் தெரிவித்து தெரிவித்துள்ளார். தகவல் அறிந்ததும் நெட்டூர் புறக்காவல் நிலையத்தில் உள்ள காவலர், அதுபோல பெண் காவலர் ஒருவரும் அந்த பகுதிக்கு வந்துள்ளார். முருகன் என்பவரும் அந்த பகுதிக்கு வந்துள்ளனர். அவர்களது போலீசாரை பார்த்ததும் அந்த இசக்கி பாண்டி அங்கிருந்து சென்று விட்டார். போலீசாரும் புறக்காவல் நிலையத்துக்கு திரும்பி வந்துள்ளனர். இந்த நிலையில் இசக்கி பாண்டி என்பவர் வந்து தன்னுடைய கூட்டாளிகளை அழைத்துக் கொண்டு புறக்காவல் நிலையத்திற்கு சென்று அந்த புறக்காவல் நிலையத்தில் பணியில் இருந்த இசக்கி பாண்டி என்பவரை அரிவாளால் தாக்கியதாக கூறப்படுகிறது. அவரை சற்று தூரம் திரும்பி சென்றதாகவும் கூறப்படுகிறது. இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக சம்பவ இடத்தில் தென்காசி மாவட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் மற்றும் போலீசார் அந்த பகுதியில் விசாரணை மேற்கொண்டனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
தகவல்களுக்கு நன்றி விமலேஷ்.